காப்பாற்றுவதற்கு நான் ஆள் அல்ல, ஏதோ பிள்ளை அப்படிங்கிற பாசத்துல சொன்னேன், கேட்டா வாழ்வீங்க. விதிப்படி வாழ்க்கை யார் யாருக்கு எப்படி அமையுதோ அப்படி இருக்கும். பதிலுக்கு எதெல்லாம் பேசாத பாட்டி, எதையாவது எனக்கு நல்லதை செய்யின்னு. அவ என்ன பண்ணா, மாயா பாசம் அப்படின்னு ஒரு ஆயுதத்தை உற்பத்தி பண்ணி, ஏன்னா அவள் மாயை, மாயையினுடைய வடிவமாக மாயா பாசம் என்கின்ற ஆயுதத்தை உற்பத்தி பண்ணி அதை அவர் கையில கொடுத்து, அப்பா நீ இந்த ஆயுதத்தை வைத்து உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இந்த மாயா பாசத்தை எடுத்துக்கொண்டு போருக்கு புறப்பட்டு வருகிறான் பானுகோபன். இங்க வீரபாகுதேவர் போருக்கு வருகிறார். கடுமையான சண்டை, வீரபாகுதேவரை எதிர்கொள்ள முடியாமல் தோற்று போய் மாள வேண்டிய நிலைமைக்கு வருகிற போதுதான் பாட்டி கொடுத்த மாயா பாசமே அவனுக்கு நினைவிற்கு வந்தது. அந்த மாயா பாசத்தை எடுத்து அத்தனை பேரையும் கட்டி நன்னீர் கடல்ல மூழ்க வச்சு அது மேல விடாம அப்படி தடுத்து நிக்குது, பாசம் தடுத்து நிக்குது. இவன் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். போர்க்களத்துல ஒருத்தரும் இல்லை. நாரத மகரிஷி முருகப்பெருமான்கிட்ட போய் சொன்னார், சுவாமி என்னப்பா எல்லாரும் போருக்கு போனாங்க, அப்புறமா எங்க போனாங்கன்னு தெரியல சாமி, போர்க்களத்துல ஒருத்தரையும் காணோம், ஒரே காலியா இருக்குது போர்க்களம். என்ன? ஓ அப்படியா, போர்க்களம் காலியா ஆயிடுச்சா, எல்லாரும் எங்க போனாங்க? அதான் சாமி தெரியல. என்ன இருந்த இடத்துல இருந்தே எல்லாம் அறிந்த முருகப்பெருமான் வேலாயுதத்தை இப்படி புறப்படுன்னு வேல் கிளம்புச்சு பாருங்க. கிளம்பின உடனே மாயா பாசம் அழிந்தது. தண்ணீருக்குள்ள இருந்த எல்லாரும் மீண்டும் வெளியில வந்தாங்க. இப்ப வீரபாகு தேவருக்கு தோல்வி, ஒரு தோல்வியை சந்திச்சிட்டார். எப்படியாவது இந்த பானுகோபனை நாளைய போரில் கொன்றே தீருவேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு அடுத்த நாள் பானுகோபனும் அங்க போய் ஒரே சோர்வாயிட்டான். அப்பா கேட்டார், என்ன பண்ண? இல்ல நல்ல ஆயுதம் எல்லாம் எடுத்துட்டு போல, வெப்பன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகல, ஏதோ இதுங்களெல்லாம் குட்டி பூதம்னு நம்பிட்டு போயிட்டேன், நாளைக்கு பாருங்க எல்லாத்தையும் கொன்னுடுறேன் கிளம்புனான். அன்றைக்கும் அவனால் வீரபாகுதேவரை எதிர்கொள்ள முடியல. பானுகோபனும் வீரபாகுதேவரும் சந்தித்து போர் செய்து ஒருவருக்கு ஒருவர் கடுமையான யுத்தம். தேவர்கள் என்ன நடக்க போகுதுன்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. கடைசியிலே வீரபாகுதேவர் பானுகோபனை கொன்றுவிட்டு வெற்றி செய்தியை முருகப்பெருமானுடைய திருவடியிலே வந்து சமர்ப்பித்தார். பெருமானே, உங்கள் கருணையினால் இன்றைக்கு நாம் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு அவருக்கு வெற்றி செய்தியை அறிவித்தார் வீரபாகுதேவர். முருகப்பெருமான் என்ன பண்ணார்? மகிழ்ச்சி, தேவர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஜெயிச்சிட்டோம் இல்ல. அங்க மகன் மாண்டு போனான் என்கின்ற வருத்தம் சூரபத்மனுக்கும் அவனுடைய மனைவி பதும கோமளை அப்படின்னு அவருக்கு பேர். இந்த பதும கோமளைக்கும் சூரபத்மனுக்கும் கடுமையான வருத்தம். அடுத்த நாள் அவன் யுத்தத்திற்கு தயாராக வேண்டும். சூரன் தயாராகிறான். நம்ம ஏற்கனவே முன்னாடி கதையில பார்த்திருக்கிறோம், ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூரனோடு பிறந்தவர்கள் ஏற்கனவே ஒருத்தன் போயிட்டான், மாயை அழிந்து விட்டது. ஒரே ஒருத்தன் தான் மிச்சம் இருக்கிறான், சிங்கமுகாசுரன் என்கின்ற கண்மம் மட்டும் மிச்சம் இருக்கிறது. மாயை அழிந்தது, இவன் ஆணவம் சூரன். அப்போ கண்மமலத்தினுடைய வெளிப்பாடாக விளங்கக்கூடியவன் சிங்கமுகன். அவன் மிகப்பெரிய வரங்களை எல்லாம் பெற்றவன், ஆயிரம் தலை ஈராயிரம் கரங்களை உடையவன். அவன் போருக்கு புறப்பட்டு வந்தான். சூரபதுமனை பார்த்து சொன்னான், அண்ணா, நான் இருக்கும்போது நீ ஏன் போருக்கு போற, நீ இரு, உனக்கு சில விஷயம் நான் சொல்றேன் அப்படின்னு நேற்றைக்கு என்ன விஷயத்த மாயை அங்கே அவனுக்கு எடுத்துரைத்தாளோ பாலகோபனுக்கு, அதே போல முருகனின் பெருமைகளையும் எடுத்துரைக்கின்றார் சிங்கமுகன் சூரபத்மனுக்கு. ஆனால் சூரபத்மன் கேட்டு திருந்தார். சூரபத்மன் பார்த்தான், சிங்கமுகா, நான் தேடின பகைன்னு நீ சொல்ற, நான் தேடின பகைய நானே முடிச்சுக்கிறேன்ப்பா, உனக்கு என்ன பிரச்சனை, நீ போய் உன் நகரத்தை ஆட்சி பண்ணு, உன்னை நான் ஒண்ணும் சண்டைக்கு வான்னு சொல்லலையே, நீ போ அப்படின்னு. அண்ணா, நான் உயிரோடு இருக்கிற வரை யாரும் உன்னை தொட முடியாது, யார் எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு என் உடன் பிறந்த சகோதரன் தான் முக்கியம். ஆகவே வருத்தப்படாதே, நான் யுத்தத்திற்கு செல்லுகிறேன், என் வலிமை என்ன, என் வீரம் என்ன, என் வரம் என்ன என்று எல்லாம் உனக்கு தெரியும். நான் மாண்டு போன பிறகாவது முருகன் யார் என நீ தெரிந்து கொள். அது வரைக்கும் உனக்கு முருகன் யாருன்னு தெரியாது. என்னுடைய மரணத்திற்கு பிறகு நீ தெரிந்து கொள்வாய் முருகன் யார் என்று. அதற்கு பிறகாவது ஒன்று சொல்லிவிட்டு செல்லுகிறேன், அவர் திருவடியை நீ சரணாகதி அடைந்தால் நீயும் இந்த நாடும் வாழ்வு பெறும். அவர் யுத்தத்துக்கு போயிட்டார். இவர் சிங்கமுகன் கிளம்புறாருன்னு தெரிஞ்ச உடனே அங்க வீரபாகுதேவர் போய் வணங்கி சொன்னார், அண்ணா வணக்கம், வருகிறார் சூரபதுமன் தம்பி, நான் சுப்பிரமணியன் தம்பி, தம்பி மேல தம்பி அனுப்புங்க நம்பி நான் போய் அவனை கொண்டுட்டு வந்துடுறேன்னு. அவரை கொல்ல இவரால அவர், ஏன்னா அவன் இவரிடத்தில் அழிய வந்தவன் அல்ல, அவன் மலங்களில் ஒருவன், முருகன் தான் அவனுக்கு பாடம் புகட்டணும். ஆனா முருகப்பெருமான் அப்படி சொல்லல. ஒருத்தன் ஒரு வேலை செய்யறான், அவனுக்கு அதை செய்ய முடியாதுன்னு நமக்கு தெரியும். அதை எடுத்தோடனே அவன்கிட்ட போய் இந்த வேலைக்கெல்லாம் நீ லாயக்கு இல்ல, இதெல்லாம் நீ செய்ய மாட்ட போ பாருங்க. அவர் போறேன்னு சொன்னப்போ முருகப்பெருமான் தடுக்கல. அவர் என்ன சொன்னாரா, தம்பி நீ முன்னால் போ, பின்னால் யாம் வருகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் உன்னை வந்து காப்பாத்தணும், முன்னாடி நீ போ, அவன் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கோ, உன்னையே நான் நிறுத்த போறேன் போ அப்படின்னு மகிழ்ச்சியா போருக்கு புறப்பட்டு வருகின்றார். வீர நடுவுல அப்படியே வீரபாகுதேவன், எதுக்கு போய் இந்த பூதங்கள்ட்ட எல்லாம் சண்டை போட்டு, இதெல்லாம் தம்மா துண்டு பூதம், நம்ம பார்க்காததா, இந்த பூதங்கள்ட்ட எல்லாம் சண்டை போடக்கூடாது.
என்ன பண்ணலாம்னு இப்படி யோசிச்சான். பேருருவம் எடுத்தான். ஈராயிரம் கை இருக்கு அவனுக்கு, ரெண்டாயிரம் கை, ரெண்டாயிரம் கையால் அந்த பூதப்படைகளை எல்லாம் இப்படி அள்ளி ஆணு பொறிகடல் மாதிரி வாய்க்குள்ள போட்டு முழுங்கிட்டான். இப்ப போர்க்களத்துல ஒருத்தரும் இல்லை. வீரபாகு தேவர் உள்ளிட்ட அனைவரும் எங்க போயிட்டாங்க? சிங்கமுகன் வயிற்றுக்குள்ள போயிட்டாங்க. எல்லாம் அவன் வயிற்றுக்குள்ள போய் ஒரு மகாநாடு போடுது. இந்த சேட்டை பிடிச்ச பூதம்லாம் சொல்லுது, வெளியே போகாத, ஒரே சண்டை, உடைஞ்சிரும் மண்டை, பேசாம இங்கேயே இருந்துக்குவோம், சண்டையெல்லாம் முடிய முட்டி வெளியே போய்க்கலாம். அப்போ ஒரு பூதம் கேட்டுச்சு, சண்டை முடிஞ்சிருச்சுன்னு எப்படி எட்டி பார்த்துட்டு வந்து கண்டுபிடிக்கலாம். உன்னு மூக்குல வந்து எட்டி பார்த்துட்டான், ஒண்ணுமே தெரியல, மண்ணுதான் தெரியுது. நீ பார்த்த இடம் சரியில்லை, இரு ஒண்ணு போய் காதுல எட்டி பார்த்துட்டு வந்து சொல்லிச்சான். போர்க்களத்துல ஒருத்தரையுமே காணமே என்ன, எல்லாம் ஏன் நாமெல்லாம் உள்ள தாண்டா இருக்கிறோம், வெளியே எப்படி ஆள் இருப்பா, பூதம்லாம் உள்ள மகாநாடு போடுது, போர்க்களத்துல ஒருத்தரும் இல்லை. மறுபடி ஓடு நாரத மகரிஷி போனார். சுவாமி போர்க்களத்துல ஒருத்தரும் இல்லை சாமி, புறப்படுற. முருகன் புறப்படுகிறார். தேவாதி தேவர்கள் எல்லாம் புடை சூழ முருகப்பெருமான் கிளம்பினார். நேர போர்க்களத்துல வந்து நிற்கிறார். சிங்கமுகன் என்ன தவம் செய்தானோ கோடி சூரிய பிரகாசத்தோடு முருகப்பெருமானை போர்க்களத்துல பார்க்கிறார். அப்படியே அவரை பார்த்த உடனே அவருடைய உள்ளமெல்லாம் பதபதைக்கிறது. இந்த பெருமான வணங்கணும், இவரை வாழ்த்தணும், இவர் திருவடியை தொழணும்னு எல்லாம் நினைக்குது. அவனுடைய மாயையும் ஆணவமும் கண்மமும் அவனை அப்படியே மயக்கி விட்டது. முருகா, நீ சின்னஞ்சிறு குழந்தை, நான் உன்னை ஒரே பாணத்தால் கொன்று விடுவேன். ஆனால் பாவம் உன் தாய் பார்வதி வருந்துவாள். ஆகவே நீ போய் உன் தாய் பார்வதியோடு விளையாடுக. உன்னோடு விளையாட போர்க்களத்தில் நான் தயாராக இல்லை. இது பானங்கள் பேசுகின்ற இடம், பச்சிளம் குழந்தைகளுக்கு இங்கு இடம் இல்லை. ஆகவே நீ புறப்படு. அவன் உடனே பேசுறவனே முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நானும் விளையாடத்தான் வந்திருக்கிறேன் சிங்கமுகா, நீ யார் என தெரிந்துதான் நான் வந்திருக்கிறேன், என்னோடு விளையாடித்தான் பாரேன். நீ விளையாடுற மாதிரி இந்த தேவர்களை எல்லாம் ஏமாத்தன இல்ல, ஏதோ ஏழு கடலையும் ஒண்ணாக்கி மலையெல்லாம் தலைகீழா நட்டு அதில் பாதாளத்துல புகுத்தி அப்படியெல்லாம் நான் விளையாட மாட்டேன். நான் பானங்களோடு தான் விளையாடுவேன். நானும் பானங்களோடு விளையாடுகிறேன் உன்னோடு, எடு பானத்தை. இவனுக்கு ஒரே ஒரு பயம்தான், இந்த முருகன் ஒரு புது ஆயுதம் வைத்திருக்கிறார், இந்த ஆயுதத்துக்கு எதிர் ஆயுதம் யார்கிட்டையும் இல்லை.
எங்க இந்த ஆயுதத்தை வச்சு நம்மளை கொன்னுருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் அவன் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அவர் அந்த பயத்தை உள்ள வச்சுக்கிட்டே தெரியாத மாதிரியே வீரமா பேசுறார். இப்ப அங்க அண்ணன் என்ன சொன்னாரு? அண்ணா, முருகன் தெய்வம், வாழை நாராலே மத யானையை கட்ட முடியாது, உப்பு மூட்டையை வச்சு கடல் தண்ணியை தடுத்து நிறுத்த முடியாது, முருகப்பெருமான் பெருமையை உணர்ந்துக்கோ, இவ்வளவும் அங்க பேசினாரா? இப்ப இங்க வந்து முருகனை பார்த்து குழந்தைங்கிறாரு ஏன்னார்? பகைவனை பற்றி வெளியே என்ன வேணாலும் பேசலாம், போர்க்களத்துக்குன்னு வந்துட்டா பகைவனை எதிர்த்துதான் ஆகணும். அவன் நல்லவனாகவே இருந்தாலும் கூட அவனோட சண்டை போட்டுதான் ஆகணும். அதுதான் யுத்த களத்தின் நியதி. பாரதத்துல யுத்த களத்தின் நியதியை மிக அழகாக பேசியிருப்பார். பாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா மிக அழகா சொல்வார், போர்க்களத்தில் எதிரெதிரே நின்று விட்டால் குருநாதராக இருந்தால் என்ன, மாணவனாக இருந்தால் என்ன, கற்றுத்தந்த வித்தையை பலிக்கச் செய்வது குருவிடமாகவே இருக்கட்டும்னு சொல்லுவார். கற்றுக் கொடுத்தவர்கிட்டே போய் வித்தையை காட்டலாமா? காட்டுன்னு. ஏன்னா அதுதான் யுத்த களத்தின் நியதி. அப்பதான் குருநாதருக்கு பெருமை, என் மாணவனை நான் எப்படி வளர்த்திருக்கிறேன் பாரு அப்படின்னு. போர்க்களத்துல வந்து வேதாந்தமோ சித்தாந்தமோ பேசக்கூடாது. இது சண்டை போடுற இடம், வாய் பேசுகிற இடம் அல்ல. அவன் அங்க பேசுறது வேற, இங்க பேசுறது வேற. இங்க வந்து அவன் சொல்றான், உன்னோட நான் விளையாட தயாராக இல்லை, இது பகைமை போற்றுகின்ற இடம், பகைமையை பாராட்டுகின்ற இடம். நீ பச்சிளம் குழந்தை, உன்கிட்ட நான் வந்து விளையாடக்கூடாது, ஆயுதங்களோடு தான் நான் விளையாடுவேன். விளையாடு, விளையாடலாம், ஆனா நீ எல்லாம் தெரிஞ்ச ஆயுதமா வச்சிருக்கணும். நீ ஏதோ புதுசா வேலுன்னு உன்னை தூக்கிட்டு வந்து அந்த வேலை வச்சு எல்லாத்தையும் கொண்டுருவேன் கொண்டுருவேன் கொண்டுருவேன்னு மிரட்டிட்டு இருக்கிறியாமே, அதனால இதெல்லாம் ஏதோ பச்சை பிள்ளை விளையாட்டுன்னா நான் சொல்லுவேன். இது என்ன ஆயுதம்னு முருகன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சிங்கமுகம் உனக்கு சத்தியமா வேல் கிடையாது, வேல் ஆயுதம் உனக்கல்ல, நீ பயப்படாத, அதை உண்மையில நான் விட மாட்டேன். உனக்கு வேற ஆயுதம் இருக்கிறது, எடு உன் கணைகளை. சேனையே தனியா நிக்கிற, ஏன்னா ஒரு ஆளும் இல்லை, ஏன்னா வயிற்றுக்குள்ள இருந்தேன் தன்னை. ஆஹா, இந்த நம்மளை இன்னைக்கு சத்தியமா கொண்டு வரும் போல இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நீண்ட நேரம் அவனோடு யுத்தம் செய்வதற்கு முருகப்பெருமானுக்கு விருப்பம் இல்லை. கீழே கூட விழல, மறுபடி எப்படிடா முளைக்கி முளைக்க இருக்கீங்க, போய் உங்க அப்பாட்ட போய் சொல்லு, கிளம்பு, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருந்ததுக்கு பேர் என்ன?
நிக்கவா முடியும்? நான் யுத்தம் பண்ணணும்லாம் நினைக்கல. இல்ல, ஏதோ சாதாரண அசுரர்களை போய் கொல்லுன்னு எங்க அப்பா என்ன அனுப்பிச்சிட்டாருன்னு அவங்க நினைச்சுக்க கூடாதுல்ல. எங்க அப்பா யாருன்னு தெரியணும்ல. அவர் கொடுத்த வரம் ஒரு சாக்கு காட்டிட்டு இருந்தேன், எங்க அப்பா எப்படி அப்படின்னு காட்டிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஒரே ஒரு பானம் தான் வேறு முளைக்க போச்சா முருகப்பெருமான் பார்த்தா எப்படி வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவானோ அது மாதிரி எல்லாம் உள்ள போய் ஒளிஞ்சிச்சு, ஒண்ணு கூட வெளியவே வரல. சிங்கமுகனுக்கு தெரிஞ்சு போச்சு, செத்துட்டோம் இன்னைக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அவன் தேவிக்கு சிங்க வாகனமாக